வால்பாறையில் ஏடிஎம் மையத்தில் பணம் எடுத்து தருவதாக கூறி மோசடி செய்த கேரளாவைச் சேர்ந்த நஜீப் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து நாற்பத்தி நான்கு ஏடிஎம் கார்டுகள், ரூபாய் ஐந்தாயிரத்து நான்காயிரத்து தொன்னூறு பணம் மற்றும் இரண்டு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. kovai மாவட்ட வால்பாறை அருகே நல்லமுடி எஸ்டேட் பகுதியைச் சேர்ந்த முருகம்மாள் என்பவர் கடந்த ஏழாம் தேதி காலை எஸ்பிஐ வங்கி ஏடிஎம் மையத்தில் பணம் எடுக்க வந்துள்ளார். ஏடிஎம் இயந்திரத்தை பயன்படுத்த தெரியாமல் அருகில் நின்று கொண்டிருந்த நபரிடம் ஏடிஎம் கார்டை கொடுத்து பணம் எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்க சொல்லி ரகசிய எண்ணையும் கொடுத்துள்ளார். அந்த நபர் பணம் எவ்வளவு இருக்கிறது என்று பார்த்துவிட்டு வேறொரு ஏடிஎம் கார்டை கொடுத்துவிட்டார். முருகம்மாள் வீட்டிற்கு சென்ற பின் அவரது தொலைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தி வந்துள்ளது. அதில் உங்கள் வங்கிக் கணக்கில் ஒன்பதாயிரம் ரூபாய் பணம் எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து அந்த பெண் வால்பாறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வால்பாறை டிஎஸ்பி ஸ்ரீனி மற்றும் வால்பாறை காவல் ஆய்வாளர் ஆனந்தகுமார் தலைமையில் விசாரணை நடத்தப்பட்டது. வால்பாறையில் உள்ள ஏடிஎம் மையங்களில் சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டன. செவ்வாய்க்கிழமை மாலை வால்பாறை இந்தியன் வங்கி ஏடிஎம் மையத்தில் சந்தேகத்திற்கு இடமாக நின்ற நபரை சுற்றி வளைத்து பிடித்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் கேரள மாநிலம் ஆலப்புழா பகுதியைச் சேர்ந்த நஜீப் என்பவர். இவர் தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலங்களில் உள்ள ஏடிஎம் மையங்களில் சென்று வயதானவர்களிடம் பணம் எடுத்து தருவதாக கூறி ரகசிய எண்ணை பெற்றுக்கொண்டு வேறு ஏடிஎம் கார்டை கொடுத்துவிட்டு பின்னர் ரகசிய எண்ணை பயன்படுத்தி பணத்தை திருட வந்தது தெரியவந்தது. கேரள மாநிலம் எர்ணாகுளம் மத்திய காவல் நிலையத்திலும் இதேபோன்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. கைது செய்யப்பட்ட நஜீப் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
வணக்கம். இந்த coimbatore மாவட்டம் வால்பாறை உட்கோட்டம் வால்பாறை காவல் நிலைய சரகத்துக்கு உட்பட்ட இடத்துல இந்த ஏடிஎம் யூஸ் பண்ண தெரியாத இன்னசென்ட் பீப்புள் கிட்ட யூஸ் பண்ண நான் எடுத்து தரேன், காசு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்கக்கிட்ட ஏடிஎம் அவங்களோட பின் நம்பர் வாங்கி காசில் கார்டை யூஸ் பண்ணி அவங்க பின் நம்பர் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கார்டில் பேலன்ஸ் இல்லை அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அந்த கார்டை மாற்றி அதே கார்டு, அதை இப்போது எஸ்பிஐ பேங்க் கார்டுனா அந்த கார்டையே இன்னொரு கார்டு அவர் வச்சுருப்பார், அதே மாதிரி கார்டு அதே கலரில், அதை மாற்றி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இந்த கார்டை இவர் எடுத்துகிட்டு போய் வேறு ஒரு இடத்துல பின் நம்பர் யூஸ் பண்ணி அமௌண்ட்டை எடுத்துக்கிறது. இதை வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக எங்களுக்கு வந்தது. ஸோ கம்ப்ளைண்ட் வந்தோடனே நாங்கள் செக் பண்ணோம். சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எடுத்து அண்ட் then ATM பக்கத்தில் இருக்க கடையில் சோர்சஸ் வச்சு inspector team and S I team கொடுத்து செக் பண்ணதில் நான் சஸ்பெக்ட் ஒருத்தர் தெரிய வந்தார். தெரிய வந்து எடுத்து செக் பண்ணுறப்போ அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு ஏடிஎம் கார்டு, எல்லா வகையான பேங்க்கோட கார்டும் அவர்கிட்ட இருந்தது. ஸோ எடுத்து விசாரிக்கிறப்போ தெரிய வந்தது இவர் இது ஒரு எம்ஓவாவே வேலையாகவே இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறையா இடத்துல coimbatore சிட்டி, பொள்ளாச்சி, இந்த மாதிரி நிறையா இடத்துல இந்த மாதிரி நிறையா இன்னசென்ட் பீப்புளை ஏமாற்றி அவங்க கார்டை எடுத்துகிட்டு போய் இவர் காசு எடுத்து ரம்மி டைம் அப்படிங்கிற ஒரு ரம்மி ஆப்பில் காசெல்லாம் விட்டு ஏமாற்றிட்டு இருந்திருக்காரு. ஸோ இது இதிலேருந்து எங் நாங்கள் பப்ளிக்கு சொல்ல வர்றது என்னென்னா, உங்களோட பின் நம்பர் தெரியாத யார்கிட்டேயும் யா யாருமே சொல்ல வேணாம். ஸோ இந்த மாதிரி நிறையா பேர் அதை யூஸ் பண்ணி உங்களோட பணத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவர் தான் அந்த அக்யூஸ்ட். ப்ளஸ் மெயினாக இவர் ஏடிஎம்குள்ளே போகிறப்போ கேப் அண்ட் மாஸ்க் யூஸ் பண்ணுறாரு. அவரோட முகம் வந்து அந்த ஏடிஎம் கேமராவில் பதிவாகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அக்யூஸ்டு நாங்கள் எடுத்து இப்போ விசாரணையில் இது தெரிய வந்திருக்கு. எங்களுக்கு வந்த கம்ப்ளைண்ட் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஸோ அவருக்கே அது எந்தெந்த இடத்துல எடுத்தாருங்கிறது சரியாக தெரிய வரல. எங்களுக்கு ஆக்சுவலி கிடச்ச கார்டு வந்து நாற்பத்தி மூணு ஏடிஎம் கார்டு கிடச்சிருக்கு. அவர் கன்ஃபஸ் பண்ணுறது, நான் சிட்டியில் நிறைய இடத்துல இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், பொள்ளாச்சியில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கன்ஃபஸ் பண்ணுறாரு. இப்போ கேரளா எர்ணாகுளம் ஸ்டேஷனில் இவருக்கு ரெண்டு கேஸ் இருக்குது, பழைய கேஸ் இருக்குது. Nadumalai road Indian bank A T M கிட்ட.